சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் சாலினியின் அண்ணன் கார்த்தி, பத்மாவதியின் அண்ணன் ரேவதியின் அண்ணன் மகள் நித்யாவின் தோழர்கள் கனகராஜ், சிவராஜ் மற்றும் அருள்ராஜ், தீபிகாவின் அண்ணன் அப்சல், தோழி ராஜேஸ்வரி, கீர்த்தனாவின் தோழன் ரெஜி, கணிதத்துறை முத்துலட்சுமியின் அப்பா, சாலினியின் அண்ணன் கார்த்திக், வணிகவியல் மித்ராதேவி ஆகியோரும் மணநாள் காணும் சக்தி கார்வேந்தன் மைவிழி இணையர்கள், வணிகவியல் காயத்ரியின் அக்கா மாமா இணையர்கள், இலக்கியவியல் நந்தினியின் தோழி கௌசல்யா செந்தில் இணையர் ஆகியோரும் பிறந்த நாள் காண்கிறார்கள். பிறந்த நாள் மணநாள் காணக்கூடியவர்கள் அனைவருக்கும் இந்த நலங்கள் அனைத்தையும் இறைவன் நல்க வேண்டிக் கொள்ளுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகை உணர்வையோர் பகையொழிந்து இந்த நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக, மமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் விளங்குக, சைவ நன்னெறி தழைத்து நிதுங்குக, தெய்வ வெண் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம்.